ஒரு முயற்சி அல்லது மின் உற்பத்தி திட்டங்கள், இது எல்லாத்தையும் சர்ச்சிலிருந்து எதிர்க்கிறான். தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி, தென் மாவட்டங்கள்ல சாதி கலவரங்களை உருவாக்குவதற்கு, மத கலவரங்களை உருவாக்குவதற்கு இந்த கிறிஸ்துவ மிஷினரிகள் திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனால தென் மாவட்டங்கள் மிகவும் பின்தங்கி போயிடுச்சு. கூடங்குளம், அங்கே மின்சார உற்பத்தி, அதை ஏன் சர்ச்சுகள்லாம் ஒண்ணு சேர்ந்து எதிர்க்கணும்? இதுக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம ஊர்ல அமைய வேண்டிய பாலம், கன்னியாகுமரியில அமைய வேண்டிய அந்த பாலம், மார்த்தாண்ட பாலம், அந்த பாலத்தை ஏன் எதிர்க்கணும்? அது பத்தி ஏன் அவதூறு பரப்பும்? மத்திய அரசாங்கத்தினுடைய நல்ல திட்டம் இன்னைக்கு நாடாளுமன்றத்திலே அவங்க வந்து அந்த மசோதாவுக்கு ஆதரவாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல். அதை எதிர்த்து இங்க வந்து எல்லா இடங்கள்லையும் இந்தி கூட்டணியோடு இணைந்து இந்த சர்ச்சுகளும் செயல்படுகிறது. இது வந்து தென் மாவட்டங்களில் தொடர்ந்து வளர்ச்சி பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய எந்த திட்டமா இருந்தாலும் சரி, விஸ்வகர்மா திட்டம் அற்புதமான திட்டம், கைவினைஞர்கள் முன்னேற்ற திட்டம். அந்த விஸ்வகர்மா திட்டத்தை பேரை மாத்தி தன்னுடைய தலைவர் கருணாநிதி கலைஞர் கைவினை திட்டம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அதே மாதிரி தான் நம்முடைய பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10%, அது தமிழ்நாட்டில் நாங்கள் அமல்படுத்த விட மாட்டோம். இத்தகைய போக்கு மிகவும் ஆபத்தான போக்கு. இந்த நிலைமை மாற வேண்டும். வரக்கூடிய ஜனவரி 5ஆம் தேதி இந்து மக்கள் கட்சியின் சார்பில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து நம்முடைய இந்து சமயத்திற்கு எதிராக அதை இழித்து பழித்து கிண்டல் கேலி, குறிப்பாக பிராமண சமூகத்தை குறிவைத்து கேலி செய்தல், கிண்டல் செய்தல். ஐயப்பசாமி இந்த நேரம் வந்து முழுக்க முழுக்க எல்லா பக்தர்களும் ஐயப்ப பக்தர்களும் விரதம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஐ ஆம் சாரி ஐயப்பான்னு சொல்லி ஐயப்ப பக்தர்களுடைய மனம் புண்படக்கூடிய வகையில ஒரு பாடல், அந்த பாடலை பாடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கல. எல்லா காவல் நிலையங்களையும் புகார் கொடுத்திருக்கிறோம். ஆனா அரசாங்கத்துடைய தவறை யாராவது சுட்டி காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரை பத்தி ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது கருணாநிதி அவர்களை குறித்து, ஈவேரா குறித்து ஏதாவது ஒரு கருத்து சொல்லிட்டாங்கன்னா உடனே அவங்களை கைது பண்ணி அவங்க மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறது, அவங்களை சிறைக்கு அனுப்புறது. குறிப்பாக இந்து மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி இந்த நிகழ்ச்சிகளுக்கு எதுக்குமே அனுமதி மறுக்கிறது. குண்டு வைத்த தீவிரவாதிகளுடைய